உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உயிரை வளர்க்கக்கூடிய சூட்சுமம் மானிடத்தின் சிறப்பு.
ம்.
உடம்பை வளர்க்கக்கூடிய சூட்சுமத்தை தான் நமக்கு என்ன சிறக்குங்க. அந்த நெறிமுறை தவறாம வாழ்ந்தாச்சுன்னா மனிதன் வந்து வையத்து வாழ்வாங்கு வாழலாம்.
அந்த சாக்கப்சர் ப்ராப்ளம், அந்த முதுகுந்தண்டு பிரச்சனை, இந்த எந்த கண்டிஷனில் உள்ளவங்களையும் ரீகண்டிஷன் பண்ணிடலாமா?
கம்ப்யூட்டர்ல எப்படி ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இருக்கோ அது போல நம்மளுடைய சிஸ்டத்துலயும் ஹார்ட்வேர் இருக்குது, சாஃப்ட்வேர் இருக்குது.
ம். ம்.
Vallal பெருமானும் சித்தர்கள் பெருமான்களும் நம்மளுடைய ஞான முன்னோர்கள், நம்ம ஞான தாத்தாக்கள், அவங்க கொடுத்த அந்த வழிநெறிகளை நாம் திடமாக தொடர்ந்து நாம் கடைபிடித்து வந்தோமே ஆனால் கரப்டான எல்லாம் கரெக்ட் ஆயிடும்.
ம். எந்த வகையில் உடல் கெட்டு போனாலும் நம்மளோட பயிற்சி முறையில் அதை ரீகண்டிஷன் பண்ணி கொடுத்துரும்.
இந்த உடம்பு வந்து பஞ்சபூதத்தை அடிப்படையாக வைத்தது. நம்மளுடைய உடம்பு என்பது மண் தத்துவம், உயிர் என்பது விண் தத்துவம். இந்த மூன்றும் சரிவர இயங்கப்பட்டாச்சுனாலே நோயற்ற பெருவாழ்வு, முதுமையற்ற பெருவாழ்வு வாழலாம். காசி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாரணாசின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமயமலையிலிருந்து கங்கை உற்பத்தியாகி வருகின்றது. தெற்குல இருந்து வடக்கு நோக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பயணத்தை தொடங்கும்.
பயணத்தை தொடரும்.
அந்த தட்சிணாமூர்த்தி பெருமானுடைய முதன்மை சீடர் தான் யாரு? நந்தீஸ்வர பெருமான். அந்த நந்தீஸ்வர பெருமான் தான் காசியில விஸ்வநாத பெருமானாக இருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ம். ஒரு ஆன்மீக பயணம், ஆனந்த பயணம். காசி போனோம், இமயமலை போனோம். அங்கே சாமிகள் நடத்தின அற்புதத்தை கேட்டுணர்ந்தோம். என்னை ஏக்கி விற்கிறாங்க, நான் ஏங்குறேன். இன்னும் நிறைய அற்புதங்கள் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். இதுவரைக்கும் நாம் சில விஷயத்தை கேட்டதோடு இருந்திருக்கிறோம். ஆனால் இந்த நிகழ்ச்சி மட்டும்தான் அடுத்த கட்டமாக நாம் நம்மளை மாற்றிக்கிறது பயிற்சி செஞ்சாதான் முடியும். பயிற்சி ரொம்ப இலகுவாக நம்மளுக்கு கிடைக்குது. எந்தவித பக்க வலியும் இல்லாத பயிற்சிகள் நம்மளுக்கு கிடைக்குது. மிக அருமையான சித்த மருந்துகள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு ஒவ்வொரு வாரமும் நமக்காக சொல்லி வருகிறார் ஞானாலய vallalar கோட்டை நிறுவனர் இமயஜோதி திருஞானானந்த சுவாமிகள். இன்றும் உங்களுக்கும் எனக்கும் நிறைய கருத்துக்களோடு நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். வணக்கம் சுவாமி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு அனந்த கோடி அருளாசி.
உடல் மனம் இது ரெண்டும் இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. எவ்வளோ உன்னதமான உயர்ந்த ஒன்று, அதை எப்படி நம்ம வீணடிச்சுட்டு எந்த கதவை தட்டி நம்ம சொல்யூஷன் தேடுவோன்ற விஷயங்கள்.
எதை தின்னா பித்தம் தெரியும் தான் சாமி இப்போ எல்லாமே தேடிட்டு இருக்காங்க. என்னத்தை தின்னுட்டாங்க அவங்களுக்கு பித்தம் தெரியறதுக்கு?
துறையுது வழியுது துணியுது நீ செய்யும் முறையுது என்று மொழிந்த மெய்த்துணை அப்படின்னு vallal peruman அருள் இருக்கார். திட்டமில்லாத செயல்கள் அனைத்தும் சட்டமில்லாத கண்ணாடி. எப்படியும் வாழலாம் என்பது ஒரு வாழ்க்கை, இப்படிதான் வாழ வேண்டும் என்பதும் ஒரு வாழ்க்கை. கண்டதை காட்சி, கொண்டதை கோலம், உண்டதை ஊன், உடுப்பதை உடை, வெந்தது தின்னு விதி வந்தா செத்து போகிறோம் அப்படிங்கிறது மக்கள்னு சொல்ல முடியாது, மாக்கள் என்று சொல்லலாம். இந்த மானிட பிறவி என்பது கிடைத்தற்கரிய மிகப்பெரிய ஒரு பொன்னான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நம்ம முழுமையாக என்ன செஞ்சிடணும், பயன்படுத்தி கொள்ளணும்.
ம்
இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இப்படிதான் வாழ வேண்டும் என்று அவர்கள் தான் அனுபவித்து அதிலே ஆழ்ந்து தோய்ந்து திளைத்து ஆனந்த நிலையை அடைந்த அற்புதமான வாழ்வியல் நெறியை தான் நமக்கு தவமாக கொடுத்திருக்கின்றார்கள். நாம் அந்த வழியில் வாழ்வது நமக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கும். அதனாலதான் காலையில, மதியானம், மாலையில இந்த மூன்று வேலைங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது காலையில இருந்து 4 to 6, ஒரு 11 மணில இருந்து 1 மணி, சாயங்காலம் 6 மணில இருந்து 8 மணி. இந்த காலகட்டத்துல சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். இந்த உடம்பு என்பது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொன்னான வாய்ப்பு. உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார்.
ம் ம்
உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனுங்கிறார். இப்போ அந்த உயிரை வளர்க்கக்கூடிய சூட்சுமம் மானிடத்தின் சிறப்பு.
ம் ம்
ஆனா அதற்கு மேலாக அந்த உயிரை வளர்ப்பதற்கு உடம்பை வளர்க்கக்கூடிய சூட்சுமத்தை தான் நமக்கு நினைச்சிருக்காங்க.
ம்
இந்த துறையுது, வழியுது, துணியுது, நீ செய்யும் முறை.
ம் ம்
அந்த நெறிமுறை தவறாம வாழ்ந்தாச்சுன்னா மனிதன் வந்து வையத்து வாழ்வாங்கு வாழலாம்.
ப்ராக்டிக்கலான ஒரு லைஃப் இருக்குல்ல சார். இப்போ வந்து ஒருத்தன் 8 மணி நேரத்தில் 9 மணி நேரம் ஒரே போஸ்டரில் உட்காந்துருக்கிற வேலை இருக்குது. அந்த சாக்கப்சர் ப்ராப்ளம், அந்த முதுகுந்தண்டு பிரச்சனை, ஒரே மாதிரி உட்காந்துருக்கிறதுனால சில விஷயங்கள்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி மருத்துவர்கள் வந்துட்டாங்க. எதனால் குழந்தை பேரின்மை வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை, ஒரே ஏர் கண்டிஷன் ரூம்குள்ளே உட்காந்துருக்கிறதுனால தட்பவெட்ப சூழ்நிலை, இந்த எந்த கண்டிஷனில் உள்ளவங்களையும் ரீகண்டிஷன் பண்ணிடலாமா?
கம்ப்யூட்டர்ல எப்படி ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இருக்கோ அது போல நம்மளுடைய சிஸ்டத்துலயும் ஹார்ட்வேர் இருக்குது, சாஃப்ட்வேர் இருக்குது.
ம் ம்
ஹார்ட்வேர் வந்து ஹார்டா இருக்கணும், சாஃப்ட்வேர் வந்து சாஃப்டா இருக்கணும். அப்போ சிஸ்டம் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். ஆனா அறியாமையினால், தெரியாமையினால், அஜாக்கிரதையினால், அலட்சியத்தினால் ஹார்ட்வேரா இருக்கக்கூடிய இதெல்லாம் சாஃப்ட்வேரா இருக்குது, சாஃப்ட்வேரா இருக்கிறதெல்லாம் ஹார்ட்வேரா இருக்குது.
ம் ம்
அந்த காலங்களில் பாத்தீங்கன்னா ஒரு மிக சிறிய குடும்பம் என்றாலே அரை டஜன் 6 குழந்தைகள்லாம் மிக சிறிய குடும்பம். கால் டஜன் 9 குழந்தைகள்னா அது மீடியமான குடும்பம்.
ம்
குடும்பம் என்றாலே அது வந்து ஒரு டஜன் 12 குழந்தைகள்.
ஒரு டஜன்.
ஆனா நிறைய கிராமங்கள்ல மெகா குடும்பங்கள் இருந்து 18 குழந்தைகள் ஒரு குடும்பத்துல 18 குழந்தைகளை பெற்றெடுத்த பின்பும் நம்மளுடைய பாட்டி 80 வயசுல கூட எப்படி இருப்பாங்க? அந்த கின்னு அப்படி அப்படி திடகாத்திரமா இருப்பாங்க.
பல்லு உளுந்திருக்காது, கண்ணாடி போட்டிருக்க மாட்டாங்க, முடி கொட்டியிருக்காது.
100 வயசானாலும் கண்ணு கண்ணா தெரியும். ஆனா இன்றைக்கு ஒரு குழந்தை பிரசவிக்கிறதுக்குள்ள என்ன ஆயிடுது?
ம்.
தலைகீழ மாறி போயிடுது. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே.
ம்.
உடம்பை பொன் போல பாதுகாக்க வேண்டுங்கிறார். இந்த உடம்பை உறுதி செய்ய வேண்டும்.
ம்.
அதற்குண்டான அந்த பயிற்சி முறைகள் வள்ளல் பெருமானும் சித்தர்கள் பெருமானும் அற்புதமாக வழிநெறிகளாக நமக்கு வகுத்து கொடுத்திருக்காங்க.
ம்.
அந்த வழிமுறைகளை கொண்டு உடம்பை நாம் உறுதி செய்தால் ஹார்ட்வேர் ஹார்டா இருக்கும்.
ம்.
ஆனா இப்போ எப்படி இருக்குது? சாஃப்ட்வேரா இருக்குது. ஆனா சாஃப்ட்வேர் எப்படி இருக்கணும்? பூ மாதிரி மென்மையா சாஃப்டா இருக்கணும். அந்த சாஃப்ட்வேர் தான் என்னது? மனசு.
மனசு என்ன இரும்பாயிடுச்சு, இப்போ ஹார்ட்வேர் ஆயிடுச்சு.
நம்மளுடைய மனம் ego, jealousy, cunning, selfish, angry, fight இப்படின்னு ஹார்டா மாறி போச்சு.
ம். ம்.
இப்போ நல்லா பாருங்க, ஹார்ட்வேர் இருக்கிற இடத்துல சாஃப்ட்வேரும், சாஃப்ட்வேர் இருக்கிற ஹார்ட்வேரும் இருந்தாச்சுன்னா சிஸ்டம் கிளாப்ஸ் ஆயிடும்.
கிளாப்ஸ் கிளாப்ஸ்.
வள்ளல் பெருமானும் சித்தர்கள் பெருமான்களும் நம்மளுடைய ஞான முன்னோர்கள், நம்ம ஞான தாத்தாக்கள், அவங்க கொடுத்த அந்த வழிநெறிகளை நாம் திடமாக தொடர்ந்து நாம் கடைபிடித்து வந்தோமே ஆனால் கரெக்டான எல்லாம் கரெக்ட் ஆயிடும்.
ம். ம். ம்.
அப்ப நம்ம கரெக்டா எதை செஞ்சாலும் சரி, எதை செஞ்சாலும் கரெக்டா தான் வரும். இதுதான் வாழ்வியல் சூட்சுமம்.
எந்த வகையில் உடல் கெட்டு போனாலும் நம்மளோட பயிற்சி முறை அதை ரீகண்டிஷன் பண்ணி கொடுத்து.
இந்த உடம்பு வந்து பஞ்சபூதத்தை அடிப்படையாக வைத்தது. நம்மளுடைய உடம்பு என்பது மண் தத்துவம், உயிர் என்பது விண் தத்துவம், இடையில காற்று, நெருப்பு, நீர் அப்படின்னுட்டு 3 பூதங்கள் இருக்கு.
ம்.
காற்று தான் நம்ம உடம்புல வாத நாடி, நெருப்பு தான் நம்ம உடம்பு பித்த நாடி, நீர் தான் நம்ம உடம்புல கப நாடி. மிகினும் குறையினும் நோசையும் நூலோர் வழி முதலாகி எண்ணிய மூன்றுங்கிறாங்க. இந்த மூன்றும் சரிவர இயங்கப்பட்டாச்சுனாலே மண்ணாகி உடம்பும் விண்ணாகி உயிரும் லிவ் டுகெதர், ஒன்றாக ஒட்டி மரணமில்லா பெருவாழ்வு, நோயற்ற பெருவாழ்வு, முதுமையற்ற பெருவாழ்வு வாழலாம்.
ம். ம்.
இதற்குண்டான வாழ்வியல் முறைதான் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்வியல் ஒழுக்கமாக நமக்கு ஒரு தவமான ஒரு வாழ்வியல் நெறியை கொடுத்திருக்காங்க. அந்த வழிமுறையில நம்ம வாழ்ந்தோமானா எந்த வகையான நோயிலும் இல்லாம என்றேனையினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஞானமா மருந்தேன்னு சின்ன சின்ன நெஞ்சு நிமிர்த்து கொண்டு வாழ்வாங்க வாழலாம்.
ம். ம். ம்.
இதுவரைக்கும் அப்படி வாழவில்லையே, அதற்கு நாம் என்ன செய்வது என்றால் அதையும் சரிப்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் நம்மளுடைய வள்ளல் பெருமானும் சித்தர்கள் பெருமான்களும் அற்புதமான ஒரு வழிமுறையை கொடுத்திருக்காங்க.
ம்.
அதனால எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும், சிரமமா இருந்தாலும், சோதனையா இருந்தாலும், வேதனையா இருந்தாலும் அதை மாற்றி சாதனையாக வாழக்கூடிய வாழ்வுதான் என்னது இந்த ஆன்மீக வாழ்க்கை.
ம். ம்.
அதை தான் ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாக பெருமான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார்.
இமயமலை நோக்கிய பயணத்தை நான் மேற்கொண்டேன். ஒன்றுமே இல்லாமல் நான் பயணித்தேன். எனக்கு ஒரு உத்தரவு வந்தது, நான் பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ சாமி பணம் எடுத்துகிட்டு போனீங்க? கையில் காசு வச்சுக்கல. என்ன எடுத்துகிட்டு போனீங்க? போட்ட ட்ரெஸ்ஸோடு தான் போனேன். அப்படி பாஷை தெரியாத ஒரு ஊர், நம்மளுக்கு அவங்களுக்கும் சீதோஷ நிலைமை டோட்டலாக வேறு.
அந்த பயணத்துடைய முதல் படி எப்படி இருந்தது?
எமது ஊனில் கலந்த, உயிரில் கலந்த, அறிவில் கலந்த, ஆன்மாவில் கலந்த, உடம்புல உள்ள ஒவ்வொரு அணுவிற்கு அணுவாக கலந்து இயக்கக்கூடிய அருட்குருநாதர் சங்கர பரமஹம்ச சுவாமிகளும் Vallal Perumanum நமக்கு கொடுத்த அருள் உத்தரவு, கங்கை நதி ஓரத்துல ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று உத்தரவு.
ம். ம்.
கங்கை என்று சொன்னாலே நமக்கு எது நினைவு வரும்? காசி தான் நினைவு வரும்.
காசு.
அந்த காசிக்கு போகும் பொழுது அதுக்கு முன்னால காசி என்ன நிறம் என்று இந்த பாமரனுக்கு தெரியாது.
ம்.
எப்படி ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்னாலே அந்த குழந்தைக்கு வேண்டிய உணவை எல்லாம் அல்ல அந்த இறைத்தன்மை தாய்க்கிட்ட கொடுத்து அமைச்சு வச்சிருக்குதோ, அதே போல நமக்கும் எல்லாம் வல்ல குருவுள் திருவுள் அங்க எல்லா சர்வ ஏற்பாடுகள் வசதிகளும் செய்து கொடுத்திருந்தாங்க.
ம். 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 தாய்க்கு ம். ம்.
முன்ன பின்ன தெரியாத இடத்துல கூட. காசி என்பதே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசிக்கு இன்னொரு பேரு வாரணாசி.
வாரணாசி.
வாரணாசின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமயமலையிலிருந்து கங்கை உற்பத்தியாகி வருகின்றது.
ம்.
தெற்கு பார்த்தும் கிழக்கு பார்த்தும் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அந்த ஒரே ஒரு இடத்துல இருந்து தான் தெற்குல இருந்து வடக்கு முகமாக ஊர்த்துவ ரேஜஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
தெற்குல இருந்து வடக்கு நோக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பயணத்தை தொடங்கும்.
பயணத்தை தொடரும் காசியில்.
அந்த இடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசி என்று ஒரு நதி கங்கையில இணையுது, சங்கமிக்குது.
ம். ஆ. ம். ம்.
வர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நதி கங்கையில சங்கமிக்குது. இந்த அசி நதி வர்ணா நதி ரெண்டும் சங்கமிக்கக்கூடிய இடத்துக்கு நடுவுல உள்ள பகுதி வர்ண அசி, அதான் வாரணாசி.
இரண்டு உபநதிகள் அது.
இது ரெண்டும் உபநதிகள்.
ம்.
இந்த ரெண்டும் கலந்த இடத்துல உள்ளதுதான் வாரணாசிங்கிற இடம்.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் எல்லாம் வல்ல சர்வ வல்லமை பொருந்திய சிவ பரம்பொருள் தட்சிணாமூர்த்தியாகி சித்தர்களுக்கெல்லாம் தலைமை சித்தர், அதான் எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, குமரிகண்டத்தில் உதித்த அந்த எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் கைலாய மலையை தேர்ந்தெடுத்து கைலாய மலையிலிருந்து தான் எங்கு அவதரித்தமோ அந்த திசையை நோக்கி இருக்கிறனால அது தென்முக கடவுள்.
ம். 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 சிவனே ம். ம். ஆ.
அந்த தட்சிணாமூர்த்தி பெருமானுடைய முதன்மை சீடர் தான் யாரு? நந்தீஸ்வர பெருமான். அந்த நந்தீஸ்வர பெருமான் தான் காசியில விஸ்வநாத பெருமானாக இருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
நந்தீஸ்வர பெருமானுக்கு நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி பெருமான் வந்து சர்வ ஞானத்தையும் கொடுத்தார், தனக்கு சமமான ஒரு அந்தஸ்தையும் கொடுத்தார்.
ம்.
அதனாலதான் நந்தீஸ்வரர்னு சொல்லக்கூடிய எல்லாரும் வழங்கக்கூடிய தன்மை. அவரு அருள் பாலிக்கக்கூடிய இடம் தான் எனது வாரணாசி.
காசு.
அந்த காசிங்கிற வாரணாசியில இன்றைக்கு வரைக்கும் 5 செயல்கள் நடக்காது. அந்த எல்கைக்குள்ள மாடு யாரையும் முட்டாது, பள்ளி சத்தம் போடாது, பூ மணக்காது, பிணம் நாராது, கருடன் பறக்காது. அதை மாற்றியமைத்த ஒரே ஒரு அருள் வல்லமை நம்மளுடைய தென்னகத்துல பைந்தமிழ்நாடுல உதித்த குமரகுருபரர் பெருமானுக்கு தான் நடந்தது.
ம். ம்.
குமரகுருபரர் பெருமான் திருவைகுண்டம் என்று சொல்லக்கூடிய திருநெல்வேலிக்கும் திருச்செந்தூருக்கும் இடையில ஒரு அற்புதமான திருத்தலத்துல அவதரித்தவங்க.
ம். ம்.
5 வருடங்களுக்கு அவங்களுக்கு என்ன இல்லை, பேச்சு வரவில்லை.
ம். ம்.
அவங்களோட முன்னோர்கள் வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் திருச்செந்தூர் கோவில்ல கொண்டு அவங்களை என்ன செஞ்சுட்டாங்க, அங்கே சமர்ப்பணம் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த 5வது வயதுல போகநாத பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்துல அவருக்கு அருள் ஆசி கிடைத்து, அருள் ஞானம் கிடைத்து, வாயிலிருந்து திறந்ததெல்லாம் பைந்தமிழ் பாட்டு, தீந்தமிழ் பாட்டு, தெய்வத்தமிழ் அப்படியே அருவியாக கொட்டிக்கிட்டு இருக்குது.
ம். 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 ஓ. ஓ.
அங்க இருந்து மறுபடியும் நேரே வந்து மதுரையில வந்து திருமல நாயக்கர் மன்னரை அவருக்கு அருளாசி வழங்கி நேரே தர்மபுர ஆதீனத்துக்கு வந்து அங்க இருந்து என்ன செய்யறாரு, காசிக்கு போறாரு. காசிக்கு போன இடத்துல கேதார் காட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமாம்.
இந்த வர்ணான நதி, அசி நதி, இந்த ரெண்டு நதிகளுக்கும் இடையில 63 படித்துறைகள்.
ம். ம்.
அதுல கேதார் காட்டுன்னு ஒண்ணு இருக்கு. ஹரிச்சந்திரன் மயானங்காத்த இடம்னு அதை சொல்லுவாங்க.
ம்.
அதனாலதான் அதுக்கு இன்னொரு பேர் பக்கத்துலேயே ஹரிச்சந்திர காட்டுன்னு சொல்லுவாங்க.
ஹார்ட்.
விஸ்வாமித்திர பெருமான் அருளால கேதாரீஸ்வரர் கோயில் அங்க இருந்து அந்த ஆலயத்தை புனரமைக்க வேண்டும் என்று அருள் உத்தரவு யாருக்கு? குமரகுருபர பெருமானுக்கு. நேரே போய் அவுரங்கசீப்போடைய சகோதரர் அங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவரிடமே இடத்தையும் வாங்கி, அவருடையும் பொருளையும் வாங்கி, சர்வ அதற்குண்டான அத்தனை உபகரணங்களையும் வாங்கி ஆலயம் அமைக்கணும்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு உள் உணர்வு.
ம்.
முதல் நாள் போகின்றார், வாயில் காப்பான் உள்ளே அனுமதிக்கவில்லை. நிறைய திரும்பி வந்து அன்றைக்கு இரவு உட்கார்ந்து தவத்துல உட்கார்ந்து சகலகலா வள்ளி மாலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அருள் பாமாலை ஏற்றார்.
ம்.
ஒரு சிங்கத்தை தோன்றி அவருக்கு கொடுக்குது. அந்த சிங்கத்தின் மேல மறுநாள் அரண்மனைக்கு போறார். குமரகுரு பெருமான் போன உடனே அத்தனை வரும் துண்டா காணும் துணியை காணும் ஓடி போய் அந்த அவுரங்கசீப்போட சகோதரர் நவாப்பா இருக்கக்கூடியவர் வந்து கீழே வந்து, என்ன சாமி நான் உங்களுக்கு என்ன செய்யட்டும்னு கேட்கிறார்.
ம்.
எனக்கு என்ன வேணும்? ஆலயம் அமைப்பதற்கு இடமும் பணமும் அதற்குண்டான ஆட்களும் உபகரணங்களும் வேணும்னு கேட்கிறார். நவாப்பை சார்ந்த ஒரு மந்திரி, என்ன ஒரு இந்து சாமியாருக்கு நம்மளுடைய நவாப் வந்து இடத்தை கொடுக்குறேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குயுக்தி அவருக்கு தோன்றுது.
ம். ம்.
தோன்றின உடனே அவர் சொல்றாரு, நவாப்பே சரி சாமி கேட்கிறாரு நீங்க கொடுக்குறீன்னு சொல்றீங்க, எவ்வளவு இடம் எந்த இடம்னு தெரியணும்ல, கருடன் எந்த அளவுக்கு எல்லாம் பறக்குதோ அந்த இடத்தெல்லாம் சாமிக்கு கொடுத்துடலாங்கிறார்.
ஏன்னா அவர் காசியில் கருடன் பறக்காதுன்றது தெரியுது அவருக்கு.
அந்த சூட்சுமம் அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
<laughs>
அவருடைய நினைவு தொட்டு காலங்காலமாவே கருடன் எங்க பறந்தது இல்ல, காசிக்கு மேல பறந்தது இல்லை.
காசிக்கு மேலே
ஆனா உலக வரலாற்றில் ஒரே ஒரு முறையாக கருடன் பறந்தது எங்க?
ம். ம்.
காசியில, வாரணாசியில.
ஆ.
கால்வாசி காசி அதை வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம குமரகுரு பெருமான் சொல்றாரு, நமக்கு இது இவ்வளோ இடம் தேவையில்லை, இல்லை நான் சொன்னது சொன்னதுதான் அப்படின்னு பட்டா போட்டு கொடுத்த இடம் தான் எனது குமாரசாமி மடம். அந்த அழகாக அந்த இடம் இருந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல தான் குமரகுரு பெருமான் வந்து என்ன செஞ்சாரு, 63 படித்துறைகள் இருந்தாலும் கோவில்ல இருந்து கங்கை, கங்கையிலிருந்து கோவில், நேரடியாக படித்துறையில கங்கை தாளாட்டக்கூடிய இடம், தவழக்கூடிய இடம் எங்க இருக்குன்னா நம்ம கேதார்காடு தான்.
ம். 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 ம்.
காசிக்கு போனாலும் அங்க அன்பர்கள் 63 படித்துறையில ஒரு படித்துறையே நமக்கு கிடைத்தது.
ம்.
அன்பர்கள் நிறைய உருவாகினாங்க.
ம்.
பொருளாதாரத்துக்கு பஞ்சமே இல்லாத நிலை உண்டாயிடுச்சு.
ம்.
இருந்தாலும் பெருமானுடைய அருள் உத்தரவு கிடைக்கவில்லை. அதனால நிறைய அடுத்த கங்கை வரக்கூடிய இடம்னா ரிஷிகேஷ். வடநாட்டுல பெரிய பெரிய முத்திரை பதித்தவர்கள்லாம் தென்னகத்திலிருந்து போனவர்கள் தான். சுவாமி சிவானந்த சுவாமியோடைய திருவுருவங்கள் இல்லாத வீடுகளோ அல்லது அந்த வணிக நிறுவனங்களோ கிடையாது.
ம். இருக்காது.
அந்த அளவுக்கு ஒரு அருளாட்சி புரிந்தவர் தான் சுவாமி சிவானந்தர்.
ம்.
அவங்க அருளால் அமைத்த அந்த ராமர் பாலம் என்று சொல்லக்கூடிய ராம்ஜூலா என்று சொல்லுவாங்க கங்கைக்கு இடையில, அதற்கீழே போய் தவம் புரிந்து இருக்கக்கூடிய நிலையில vallal peruman அருளால அங்கேயே நிறைய அன்பர்கள் கூட்டம், அங்கேயே ஒரு அழகான இடம், பொருள் வசதி எல்லாமே கிடைத்தது.
ம். ம். ஓ. ஆ. ம். ம். ஆ.
ஆனா என்ன கிடைக்கல?
ம்.
பெருமானுடைய அருள் உத்தரவு கிடைக்கல.
உத்தரவு அங்கே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. வேணும்னு சொல்ல, அங்கே இருக்கணும்னு சொல்லலை.
அங்கே அது நமக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எப்பவுமே நமக்கு ஒரு வைராக்கியம் உண்டு, முன்ன வச்ச காலை பின்ன வைக்கிறது இல்லைன்னு.
ம். ம்.
அப்ப பெருமான்கிட்ட எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு ஏதும் பொருத்தமோ அப்படின்னு பெருமான vallal பெருமானோட திருவாக்கு இந்த பாமரனுக்கும் பொருந்தும்.
ம். <laughs> ம். ம்.
அதனால நம்ம என்ன பண்ணோம், பெருமானே நீங்க இந்த இடத்தை தரவில்லை என்றால் முன்ன வச்ச காலை நான் பின்ன எடுக்க மாட்டேன் அப்படின்னு மலை மேல நடந்து போகும் பொழுதுதான்
ம். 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 இந்த ஆற்றங்கரை ஓரமாகவே நடந்து போகிறீங்க.
ஆற்றங்கரை ஓரமாகவே கால்நடையாகவே இடுப்புல ஒரு வேட்டி, மேலே ஒரு வேட்டி, ஒரு சோல்னா பை, கையில ஒரு பெரம்பு, ஒரு கமண்டலம், இதை தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்னு நடந்து போகும்போது நிறைய அருள் அற்புதங்களை vallal peruman நமக்கு நிகழ்த்தினாங்க.
ம். ஆ. ம். ஆ. ம். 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 நிகழ்த்துறான்.
ஈ என்று நான் ஒருவருடன் சென்று கேளாத இயல்பும், ஈது இடுகை என்று என்பார் வருவருக்கு இல்லை என்று சொல்லாது இடுகின்ற திறமும் என்பது vallal பெருமான இது திருவாக்கு.
ம். ம்.
நம்ம யார்கிட்டையும் போய் என்ன செய்கிறது இல்லை, கேட்கறது இல்லை.
ம்.
ஆனா நமக்கு தேவையானது என்ன செய்யணும், இங்க எல்லாம் வந்துடணும் அப்படிங்கிற தன்மையில பெருமான்கிட்ட ஒரு அருள் உத்தரவு வாங்கி தான் நம்ம என்ன செஞ்சோம்.
ம். ம்.
அப்படி போகும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமிர்த தாரணை என்று ஒரு பயிற்சி இருக்கு, தவநிலையில் கிடைக்கக்கூடியது.
ம்.
சங்கரபரம பெருமானும் vallal பெருமானும் இங்க இருந்து சர்வ ஞானத்தையும் நமக்குள்ள கொடுத்துதான் இமயமலைக்கு அனுப்புனாங்க.
ம். ம். ம்.
அதனால யார்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் எந்த காலத்திலையும் அருளுக்கும் பொருளுக்கும் இருந்ததில்லை.
அவங்க இயக்குறாங்க, நீங்கள் இயங்குறீங்க.
ஏங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த இடத்துல ஒரு சோதனை வைத்தார்கள்.
ம்.
அன்னைக்கு அந்த இடம் போகும்போது அகோர பசி, குண்டோதர மண்டோதர பசி. ஆனா நம்மளோட கையில வெறும் 2 ரூபாய் இருக்கு.
ம்.
அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு தீப்பெட்டி கூட இல்லை. 50 பைசா விற்கக்கூடிய தீப்பெட்டி அங்க 5 ரூபாய்.
ஓ.
அடுப்பு பத்த வைக்க தீப்பெட்டி இல்லை, உணவுப் பொருளும் இல்லை, குண்டோதர மண்டோதர பசி.
ம்.
ஒரு எச்சி சோறு கிடந்தா கூட தின்னுடலாங்கிற அளவுக்கு பசி வந்தால் பத்தும் பறந்து போங்கிறத அனுபவத்துல அன்னைக்கு பார்த்தோம். ஆனா அமிர்த தாரணைங்கிற ஒரு பயிற்சி செஞ்சாச்சுன்னா அதிகாலையில ஒரு 24 நிமிடம் அதை செஞ்சாச்சுன்னா அன்னைக்கு முழுக்க பசி தாகம் தூக்கம் எதுவுமே இல்லாம நம்ம என்ன செஞ்சு 10 நாள் கூட என்ன செஞ்சுக்கலாம், நம்ம நடந்தே இருக்கலாம்.
ம். ம். ம்.
அதெல்லாம் முழுமையாக கொடுத்த vallal peruman அந்த இடத்துல அதை என்ன செய்யற செயலிழக்க வச்சுட்டார், சோதிக்கிறாரு.
சோதிக்கிறார்.
அப்போ அந்த ஒரு கிராமம் வருது.
ம்.
அந்த கிராமத்துல போய் பிச்சை எடுக்கணும். ஆனா என்ன செய்யலாம், உருக்கமுடன் என் பசிக்கே அன்னம் கொண்டு வந்தால் ஒழிய பெருக்க அழைத்தாலும் போகேன் அரணே என் தேகம் அழைத்தாலும் போகேன் இனியான் அப்படின்ன மாதிரி பிச்சை எடுத்தா அதோட செத்துட்டு போயிடலான்னு குடுகுடுன்னு ஒரே ஓட்டமா ஓடி ஒரு வளைவுல போய் ஒரு பைப் இருந்தது, குழாய், தண்ணீர் குழாய் இருந்தது.
ம். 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 ம்.
நல்லா வயிறு முட்டை தண்ணீர் குடிச்சு திமிந்து பார்த்தா அங்க ஜோதி பர்வதம்.
ம். ஆ.
திருவண்ணாமலை பார்த்தா அதை பார்க்க வேண்டியதில்லை, அதை பார்த்தா திருவண்ணாமலை பார்க்க வேண்டியதில்லை.
ஆ. ம்.
அப்படி பிரம்மாண்டமா திருவண்ணாமலை மாதிரியே இமயமலையில பல்லாயிரக்கணக்கான சிகரங்கள் இருந்தாலும் அந்த ஒரே ஒரு சிகரம் தான் என்னது, அப்படி திருவண்ணாமலை அங்க பேர்த்து வச்ச மாதிரி இருக்கும், 3 மடங்கு பெருசு.
ம். ஆ.
அதை பார்த்த உடனே ஒரு காந்தம் இரும்பை இழுப்பது போல் நம்மளை ஈர்க்குது.
ஆ.
ஈர்க்கும்போது ஒரு அன்பர் வர்றாரு.
ஆ.
சாமி எனக்கு தீராத வயிற்று வலி, எவ்வளோ மருந்து எடுத்து பார்த்திருக்கேன் 3 வருஷமா, என்னால தாங்க முடியல, இன்னைக்கு நீங்க தீர்த்து வைக்கவில்லை என்றால் கங்கையில் குதித்து நான் தற்கொலை செய்து கொள்வேன் அப்படிங்கிற.
ம். ம். ம்.
மந்திரமாவதும் மாமருந்தாவதும் சுந்தரமாவதும் ஜோதியாகுவதும் என்னது, எல்லாமே என்னது, திருநீரு.
ம். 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 திருநீர் தான். ம்.
இந்த திருநீரில நாம் தன்னிலையில் தான் நிற்கக்கூடிய தவத்தை செய்து அந்த தவ ஆற்றல் மூலமாக அருள் சக்தின்னு சொல்லக்கூடிய காந்த ஆற்றலை செலுத்தி அந்த திருநீரை கொடுத்தால் என்ன செய்யலாம், தீராத துன்பத்தெல்லாம் தீர்க்கலாம்.
ம். ம்.
சங்கரபூச பெருமானும் vallal பெருமானும் நமக்கு அந்த வரலாற்றை கொடுத்ததுனால் அவருக்கு அதை கொடுத்த உடனே அத்தனை வருஷம் சூளைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சூளைன்னா சூலாயுதத்தை வச்சு குத்துற மாதிரியே அந்த வயிற்று வலி இருக்கும்.
ஆ.
அந்த சூளை நோய் எந்த இதுக்கும் சரிபடாது, குணப்படுத்த முடியாது அதை சராசரியாக. அது பெருமான் அருளால அவருக்கு நீங்க பட்டுச்சு.
ஆ.
பண்ண உடனே சாமி நீங்க எங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் உணவு எடுத்துட்டு போங்க சாமின்னு. இருந்தாலும் இங்க குண்டோதர் மண்டோதர் பசி, ஆனாலும் வச்ச காலை என்ன செய்யறது இல்ல, திருப்பி வைக்கிறது இல்ல, போயா அப்படின்னு சொல்லும்போது அப்ப நமக்கு ஜோதி பருவதம்.
<laughs> திரும்ப வைக்கிறதில்ல. <laughs> ஆ.
அந்த ஜோதி பருவத்துல வந்துதான் நமக்கு என்னது vallal peruman அதை அந்த அற்புதத்தை அங்க வச்சு காட்டின இடம்.
ம்.
இதே போல இமயமலை என்பது ஜோதிமலை ஒன்று தோன்றிட்டு அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி, ஆணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அப்படின்னு அந்த இமயமலையும் ஒரு அற்புதம், இமயமலையில உள்ள பெறக்கூடிய தவாற்றலும் ஒரு பெரிய அற்புதம்.
ம். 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 ம்.
அங்கே நடக்கக்கூடிய மிகப்பெரிய நம்மளுடைய வாழ்க்கைக்கு உண்டான அத்தனை வாழ்வியலுக்கு உண்டான வெற்றி கருவூலமாக எது தெரிந்துகிட்டு இருக்குது, இமயமலையில உள்ள அருளாற்றல் திகழ்ந்துகிட்டு இருக்கு. அங்கதான் முத்தாய்ப்பை வைத்தது போல ஜோதி பர்வதம், vallal பெருமானுக்கு அங்க ஜோதி பர்வதம் இருக்குது. அதனால நிறைய அனுபவங்களை நம்ம என்ன செய்யலாம்.
புல்லரிக்குதுன்னு சொல்லலாம். அந்த கடந்து போன உடம்புல இங்கே இருக்குது எனக்கு அருகாமையில் உயிர் வந்து உணர்வை சொல்லுது. இந்த அனுபவம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? அதன் மூலயமா இதை கண்ணை மூடிட்டு இந்த விஷயத்தை ஹெட்ஃபோனில் கேட்டாங்கன்னா அவங்க உங்களோட பயணிக்கலாம். காசிக்கு வரலாம், இமயமலைக்கு போகலாம். நீங்கள் வாங்க, நான் கையை பிடிச்சே கூட்டிகிட்டு போகிறேன். எத்தனை பேர் வர்றதுக்கு முயற்சி செஞ்சாலும் இமயமலைக்கு என்னோட பயணிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. மிக மிக அற்புதமான ஒரு அனுபவத்தை வந்து இன்றைக்கி நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. இந்த அனுபவம் போல் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசலாம். ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
அனைத்து ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் அன்பு அருளாசிகள். அன்பே சிவம்.
ஒரு ஆன்மீக பயணம், ஆனந்த பயணம். காசி போனோம், இமயமலை போனோம், அங்கே சாமிகள் நடத்தின அற்புதத்தை கேட்டுணர்ந்தோம். இது வரைக்கும் அங்கே அது நடந்தது, இங்கே இவர் செஞ்சார் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் சாமிஜி செஞ்சாலும் நான்கிற வார்த்தையை எங்கேயுமே பயன்படுத்தலை. என்னை ஏக்கி விற்கிறாங்க, நான் ஏங்குறேன். இன்னும் நிறைய அற்புதங்கள் நாங்கள் பேசியிருக்கிறோம், உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பயணிங்க. மீண்டும் அடுத்த ஆன்மீக அனுபவத்தோடு சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஞானாலயா vallalar கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள 9789766609 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
vallalar டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call 9566286001.